இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஜப்பான் தேசத்தில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. உயிர் சேதங்கள் ரொம்ப அதிகமாக இல்லாவிட்டாலும் மிகப்பெரிய ஒரு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஜப்பான் தேசத்தை ஒட்டிய தென்கொரியா, வடகொரியாவில் கூட லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் செய்திகள் வருகின்றன. மிக சிறப்பான விதத்திலே ஜப்பான் தேசத்தில் இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித எலிசபெத் ஆன் அப்படின்னு சொல்லப்படுகிற புனிதையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதையானவள் பதினெட்டாவது நூற்றாண்டில் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் என்கிற நகரத்தில் ஒரு உயர்குடியில் பிறந்த ஒரு புனிதை. மிக சிறிய வயதிலேயே கல்வியிலும் ஞானத்திலும் பக்தியிலும் சிறந்து விளங்கிய இவருக்கு மணமுடித்து வைக்கிறார்கள். மணமுடித்த பிறகு இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இவர்களுக்கு ஐந்து குழந்தைகளை இறைவன் வரமாக தருகிறார். பிறகு வியாபாரத்தின் நிமித்தமாக அமெரிக்காவிலிருந்து இத்தாலிக்கு அவர்கள் புலம் பெயர்ந்தார்கள் என்றும், இந்த எலிசபெத் ஆனுக்கு முப்பது வயது ஆகிற பொழுது மிகுந்த நோய்வாய்ப்பட்டு இவருடைய கணவர் இறந்து விடுகிறார். தனிமையில் விடப்பட்ட குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக மிகவும் தேவையிலிருந்த இந்த எலிசபெத் ஆன் மிகுந்த கடினப்பட்டு உழைத்து பிள்ளைகளை காப்பாற்றினார் என்றும், இந்த ஒரு காலகட்டத்தில் எளியவர்களுக்கும் ஏழையருக்கும் பெண்களுக்குமான நல உதவிகளையும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கான ஒரு பணியையும் செய்வதற்காக இவர் முனைப்பெடுக்கிறார். அதற்கு பிறகு இத்தாலியிலிருந்து கனடா தேசத்திற்கு சென்று அங்கே அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் முதல் முதலாக பெண்களுக்கான கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்திய ஒரு சகோதரியாக இவர் அறியப்படுகிறார். தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்வதற்காக சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி அப்படி என்கிற ஒரு துறவற சபையை ஆரம்பித்து அதன் வழியாக பல ஆயிரக்கணக்கான ஏழை மாணவிகளுக்கு கல்வியையும் தொழில் பயிற்சியையும் அதே நேரத்தில் வாழ்விற்கான வாழ்வாதாரங்களையும் அமைத்து கொடுத்தார் என்றும், பல மருத்துவமனைகள் வாயிலாக நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இயேசுவினுடைய அன்பை இவர் அள்ளி அள்ளி கொடுத்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஆம், அன்புமிக்கவர்களே, தனித்து விடப்பட்டாலும் சோதனையில் விழுந்தாலும் இறைவனை நம்பி கடின உழைப்போடும் இறை நம்பிக்கையோடும் இன்றைக்கு மாபெரும் ஒரு புனிதையாக இருக்கிறார் இந்த புனித எலிசபெத் ஆன். இவருடைய பரிந்துரையால் நாமும் விசுவாசத்தில் தளர்ந்து விடாமல் இறை நம்பிக்கையோடு வாழ்க்கையினுடைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் குடும்பம், அவருக்கு இருந்த ஒரு ஆண் குழந்தையை எப்படியாவது மருத்துவர் ஆக்கிவிட வேண்டும் என்று அந்த ஆசிரியர் பயங்கரமாக முயற்சி செய்தார். தன்னிடமிருந்த செல்வத்தை எல்லாம் சேர்த்து ஒரு அறுபது லட்சம் பணத்தை சேர்த்து அந்த ஆண் குழந்தைக்காக, அவருடைய மகனுக்காக ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஃபீஸை கட்டி கடைசியில் அந்த பையனை சேர்த்து விட்டார். சேர்த்து விட்ட ஒரே மாதத்திலேயே அந்த மாணவன், அந்த மகன் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கிட்ட, எனக்கு இந்த காலேஜும் பிடிக்கல, எனக்கு இந்த படிப்பும் பிடிக்கல, என்னை நீங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு போகலைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி அறுபது லட்சத்தில் ஒரு லட்சம் கூட திருப்பி தரல அந்த மருத்துவ நிர்வாகம். கடைசியில் அந்த மகனை அழைத்து வந்து வீட்டில் தான் அந்த பையன் கரஸ்பாண்டன்ஸில் ஏதோ ஒரு கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அன்பு மிக்கவர்களே, சின்ன வயசிலிருந்தே இதுதான் என்னுடைய தேடல், நான் மருத்துவராக போகிறேன் அப்படி என்று ஆசை ஆசையாக இருந்த அந்த மாணவனுக்கு பெற்றோர் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்கிறாங்க. ஆனால் கடைசியில் அந்த தேடல், அந்த முயற்சி, அந்த உழைப்பு எல்லாமே வீணாக போச்சு. கத்தோலிக்க துறவற சபையை சார்ந்த ஒரு அருட்தந்தை பல வருடங்களாக அவர் வந்து என்னை வெளிநாட்டுக்கு நீங்கள் அனுப்பலை, எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, இருந்தாலும் வந்து என்னை நீங்கள் மதிக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் என்னை வந்து நீங்கள் தாழ்வாக பார்க்குறீங்க, வித்தியாசம் பார்க்குறீங்க, எல்லாம் ஃபேவரட்டிசம் பண்ணுறீங்க அப்படி என்று ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து போராடுறார், என்னை வெளிநாட்டுக்கு அனுப்புங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புங்க அப்படி என்று. கடைசியில் அவர்களுடைய சபை தலைவர் அந்த ஒரு துறவியை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார். ஆனால் போன முதல் மாதத்திலேயே, சாமி என்னை ஆளை விடுங்க, என்னால் இங்கே லாங்குவேஜும் படிக்க முடியல, எனக்கு வயசாகிடுச்சு, இனிமேட்டெலாம் என்னால் படிக்க முடியாது, அதனால் உடனடியாக என்னை நீங்கள் கூப்பிட்டுக்குங்க அப்படி என்று திரும்பவும் வந்துவிட்ட ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரிகிறது அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பலருக்கு தேடல் இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில் எது நமக்கு தேவை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் எது முக்கியம், எது அவசியம், எது தேவையானது, எது அவசரம் என்கிற ஒரு மன தெளிவு நம்மிடத்தில் இருக்கிறதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏனென்றால் இன்றைக்கு இறைவன் நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிற ஒரு அழகான பாடம் என்பது திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் இருவர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பக்கம் செல்வதை பார்க்கிறார்கள். திருமுழுக்கு யோவான் நேற்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்த்தோம், இவரே இறைவனின் செம்மறி, இவரே வரவிருக்கிற மீட்பர் அப்படி என்று இயேசுவை அறிமுகம் செய்து வைத்த உடனேயே இயேசுவை பின்தொடர்ந்து செல்லுகிறார்கள். அவர்கள் தன்னை பின்தொடர்ந்து வருவதைக் கண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, யாரை தேடுகிறீர்கள் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அவர்கள் இருவரும், ரபி, நீர் எங்கு தங்குகிறீர் அப்படி என்கிற தங்களுடைய தேவை, தங்களுடைய தேடல், தங்களுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு அப்படி என்கிற எண்ணத்தோடு, ரபி நீர் எங்கே தங்குகிறீர் என்கிற அந்த கேள்விக்கு நமது ஆண்டவர் இயேசு சொன்ன பதில், வந்து பாருங்கள். அவர்கள் இருவரும் வந்தார்கள், இயேசுவோடு வாழ்ந்தார்கள், இயேசுவுக்காக மரித்தார்கள். அதில் ஒருவர் தன்னுடைய சகோதரன் சீமோனையும் அந்திரேயா சீமோனையும் இயேசுவிடத்தில் அறிமுகப்படுத்தி வைத்தார் என்றும் விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த இருவருக்கும் இருந்த அந்த தேடல், மீட்பிற்கான ஒரு தேடல், வாழ்வினுடைய முக்கிய இலக்குக்கான ஒரு தேடல், அந்த தேடலில் அவர்கள் உண்மையாக ஈடுபடுகிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கான அந்த விடையை தருகிறார். எப்பொழுது இயேசுவிடத்தில் அவர்கள் வந்தார்களோ அவரோடு வாழ்கிறார்கள், அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறார்கள், கடைசி வரையில் அவருக்காகவே வாழ்ந்து மரித்தார்கள் என்கிற செய்தி தான் இன்றைக்கு நமக்கு இறைவன் கொடுக்கிற ஒரு செய்தி. நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை நம்ம தேடுகிறோமா அப்படி என்கிற அடிப்படையான ஒரு கேள்விக்குத்தான் ஜப்பான் தேசத்தில் நடந்திருக்கிற அந்த நிலநடுக்கம் நமக்கு ஒரு பதிலை தருகிறது. நான் சொன்ன ஜப்பான் தேசத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கிறது, பொருட்சேதம் ஏற்பட்டு இருக்கிறது, ஆனால் உயிர் சேதம் அதிகமாக இல்லை. காரணம், ஜப்பான் தேசத்தில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுகிற ஒரு காரணத்தினால் அந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு, தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு தேடல் பணம் சம்பாதிப்பது அல்லது நகைகளை சேர்த்து வைப்பது அல்லது மிகவும் உயரமான கட்டிடங்களை கட்டி வைப்பதெல்லாம் இல்லை. வெள்ளி, பணம், நகைகள், ஆபரணங்கள் என்று அவர்கள் சேர்த்து வைப்பது கிடையாது. மாறாக மன அமைதியை எப்படி பெறுவது, மன மகிழ்ச்சியை எப்படி பெறுவது, உடல் நலத்தை எப்படி பேணுவது அப்படி என்கிற வாழ்க்கையின் மிக முக்கியமான தேவைகளுக்காகத்தான் தங்களுடைய ஆற்றலை, தங்களுடைய தேடலை அவர்கள் செலவிடுகிறார்கள். மாறாக இந்தியாவில் ஒரு வெள்ளம் ஏற்பட்டால் என்ன சேதாரம் என்று பார்க்கிறோம், கொஞ்சம் மழை அதிகமாக பெய்து விட்டால் என்ன சேதாரம் என்று பார்க்கிறோம், ஒரு சின்ன நிலநடுக்கம் ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய சேதாரம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் அடிப்படையில் நம்முடைய தேவைகள் பொருள் இந்த உலகத்தை சார்ந்தவைகளாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய தேடல் பொய்யானது.
நம்முடைய தேடல் அழியாத செல்வமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்கிற பொழுது உண்மையான மன அமைதி, உண்மையான மன மகிழ்ச்சி, விசுவாசம், வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய நல்ல எதிர்நோக்கு இவைகள் இருக்கிற நேரத்தில் மன நிறைவு உள்ளவர்களாய், இறைவனுடைய பிள்ளைகளாய், இறைவனுடைய சாட்சிகளாய் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்கான தேடல்களை நாம் எடுக்க வேண்டும் என்பதை இறைவன் இன்றைக்கு நமக்கு ஒரு செய்தியாக தருகிறார். ஆகவே இறைவனை தேடுவோம், வாழ்க்கையின் எல்லாவற்றையுமே ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.